العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக நாயகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அப்படி சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, இந்த மாதம் ரமலானுடைய மாதம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மாதம் ஒரு புனிதமிக்க மாதம் என்பதாக. மற்ற மாதங்களை விட இந்த மாதம் புனிதமிக்கதாக இருக்கிறது. மற்ற மாதங்களில் நாம் கடைபிடிக்காத ஒன்றை, நோன்பை நாம் இந்த மாதத்தில் நாம் கடைபிடிக்கின்றோம். மற்ற மா மற்ற மாதங்களில் செய்யாத அமலை தராவீஹ் தொழுகை நாம் இந்த மாதத்தில் நாம் கடைபிடித்து நாம் தொழுது வருகின்றோம். எனவே இது மாதிரி உண்டான அமல்களை எல்லாம் நாம் செய்கின்றோம். அதனால் இது சிறப்புக்குரியதா சிறப்புக்குரியதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் இந்த மாதத்தில் இறக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டி தருவான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ர் இந்த ரமலானுடைய இரவில் தான் வருகிறது. எனவே இந்த ரமலானுடைய மாதம் சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதனால் அது அந்த லைலத்துல் கத்ரும் சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், குர்ஆன் ஆகிய அல்லாஹ்வுடைய வேதம் இந்த மாதத்தில் தான் அது இறக்கப்பட்டது. எனவே குர்ஆனை கொண்டு இந்த மாதத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பை வழங்கினான். அதனால தான் மற்ற எல்லா விதமான உபரியான அமல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில அமல்களை கடமையாக்கி இருக்கின்றான். நோன்புகளை, சில அமல்களை தராவீஹ் போன்ற அமல்களை கடமையாக்காமல் சிரமம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அதனை சுன்னத்தாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான்.
எனவே குர்ஆனுடைய சிறப்பை கொண்டுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை அமல்களையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா இதனை செயல்படுத்தும் விதமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றார். எனவே குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டும். ஒருவர் குர்ஆனை எப்படி கண்ணியப்படுத்துவது? குர்ஆனை ஓதுதல் மூலமாக குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றாரோ அவர்தான் சிறந்தவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் குர்ஆனை திக்கி திக்கி ஓதுகிறார், சரளமாக வருவதில்லை, அவர் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவர் ஓதுகிறார், இப்படிப்பட்டவருக்கு எந்த அளவிற்கு நன்மை என்றால் இரண்டு மடங்கு நன்மை இருக்கிறது. ஒருத்தர் சாதாரணமாக குர்ஆனை சரளமாக ஓதுகிறார், சரளமாக சர்வசாதாரணமாக அவருக்கு இலகுவாக இருக்கிறது குர்ஆன் ஓதுவதற்கு, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகளை விட ஒருவர் கஷ்டப்பட்டு திக்கி ஓதுகிறாரே அவருக்கு இரண்டு மடங்கு நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுதலின் மீது ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஆனால் நாம் அதனை ஓதுகிறோமா அனுதினமும்? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் அதனை அனுதினமும் நாம் அதனை ஓத வேண்டும். குர்ஆனை ரமலானுடைய குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதனை முக்கியத்துவம் படுத்தி அதனை நாம் குறிப்பாக ஓத வேண்டும். மற்ற மாதங்களிலும் நாம் அதனை ஓத வேண்டும். குறிப்பாக இந்த மாதங்களில் இந்த ரமலானை கண்ணியப்படுத்தும் விதமாக நாம் அதனை அதிகம் அதிகமாக அதனை ஓத வேண்டும். முடிந்த அளவிற்கு நாம் குர்ஆனை இந்த மாதங்களில் ஒரு மூன்று சத்தம் அல்லது இரண்டு சத்தம், குறைந்தபட்சம் ஒரு ஒரு சத்தமாவது நாம் முடிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹி வ அகாமு ஸலாத்த வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓதுவார்கள். வ ஸலாத், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். இன்னும் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அவர்கள் செலவு செய்வார்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய தன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று தன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அந்த நல்லடியார்கள், அந்த ஈமான் கொண்டவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், குர்ஆனை ஓதுவார்கள். எனவே நாமும் அனுதினமும் குர்ஆனை ஓதி வர வேண்டும் சகோதரர்களே. அது ஈமான் கொண்டவர்களுடைய நல்லடியார்களுடைய வழமையாக வழக்கமாக அது இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். அதே போல வகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். இன்னும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ரிசுக்குகளிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் அவர்கள் தான தர்மம் அவர்கள் செய்வார்கள் இறை வழியில். எனவே இந்த மூன்று பழக்கங்களில் நல்லடியார்களுக்கு இருந்து இருந்து வந்தது. அதில் குர்ஆன் ஓதுதலும் இருந்திருக்கின்றது. எனவே அந்த குர்ஆன் ஓதுதலுடைய தன்மையை நாம் நம்மளுடைய வளமையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் பார்க்கின்றோம், குர்ஆன் சில நபர்கள் ஓதத் தெரியாமல் இருக்கின்றார். இன்றைக்கு குர்ஆனை ஓதுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும். எப்படி ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போல ஒரு முஸ்லிம் குர்ஆனை கற்றுக்கொள்வதும் அவனின் மீது கடமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனை கற்றுக்கொண்டு நாம் அதனை ஓத வேண்டும், அதனை விளங்க வேண்டும், அது என்ன சொல்கின்றது என்பதனை நாம் புரிந்து நாம் அதனை ஓத வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு சில நபர்கள் குர்ஆன் ஓதத் தெரியாமல் இருக்கின்றார்கள். பெற்றோர்களுக்கு நாம் சொல்கின்றோம், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு உலகத்தினுடைய கல்வியை கொடுத்தாலும், பிஹெச்டி அல்லது ஐஏஎஸ் டாக்டர் படிக்க வைத்தாலும் கூட அவர்களுக்கு குர்ஆனுடைய இல்மு இல்லாவிட்டால், குர்ஆனை ஓதுதல் ஓதுதலுடைய அந்த அறிவு, அந்த கல்வி ஞானம் அவர்களிடத்தில் இல்லாவிட்டால் உலகத்தினுடைய எந்த அளவுக்கு சிறப்பு சிறப்புக்குரிய கல்விகள் அவர்களுக்கு கிடைத்தாலும் அது பிரயோஜனமற்றது சகோதரர்களே. ஏனென்றால் குர்ஆன் ஓதத் தெரியாமல் அவர்கள் இந்த உலகத்தில் என்ன செய்து விட முடியும்? அல்லாஹ் குர்ஆனை ஓதச் சொல்லி இருக்கின்றார். அவர்கள் குர்ஆனை ஓதச் சொல்லி இருந்து அவர்கள் முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் குர்ஆனை அவசியமாக கட்டாயமாக தெரிந்து வை வைத்திருப்பது அனைவர்கள் மீதும் கடமையாக இருக்கின்றது. நாம் உலக கல்வி படிப்பதை நாம் தடுக்கவில்லை, எவ்வளவு வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம். இஸ்லாம் மார்க்கம் அதுதான் சொல்கிறது. ஆனால் முஸ்லிமாக இருந்து நீ படி என்பதனை இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. முஸ்லிமா ஒரு முஸ்லிம் என்ன செய்வான்? ஐந்து நேர தொழுகையை கடைபிடிப்பான். அதே போல குர்ஆனை ஓதத் தெரிந்தவனாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஓதத் தெரியாதவர்களாக இருந்தால் அது வருத்தத்திற்குரியது சகோதரர்களே, அது வேதனைக்குரியது. நாளை மறுமையில் சற்று சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எப்படி போய் நீங்கள் நிற்பீர்கள்? யா அல்லாஹ், நான் எனக்கு குர்ஆன் ஓத தெரியல அப்படின்னு சொல்லி முன்னாடி அல்லாஹ்வுடைய ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்தில் நிற்கக்கூடிய சமயத்தில் சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே குர்ஆனை ஓத தெரியாவிட்டால் அதனை ஓதுவதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். அதற்காக வேண்டி நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி கொண்டு அதனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் சகோதரர்களே. அது உங்களின் மீது ஒரு கடமையாக இருக்கிறது. ஐவேளை தொழுகை கடமை கடமையாக இருக்கிறது. அதுபோல குர்ஆனை ஓத தெரியாதவர்களும் அந்த குர்ஆனை கற்றுக்கொள்வது அவர்களின் மீது அது கடமையாக இருக்கிறது. அதற்கென்று நேரங்களை ஒதுக்கி குர்ஆனை ஓதுதல் என்பது அது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் சொல்கின்றான், யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். குர்ஆனை ஓது ஓதுகிறவர்களுடைய உள்ளத்தில் ஈமான் அதிகரிக்கும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கு ஒன்றுக்கு பத்து நன்மை என்றார்கள். ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் அலிஃப் லாம் மீம் என்பதை என்பதனை நான் ஒரு எழுத்து என்பதாக நான் சொல்ல மாட்டேன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதற்கு முப்பது நன்மை என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், அலிஃப் லாம் மீம் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உதாரணம் காட்டினார்கள் முப்பது நன்மை என்பதற்கு. அதுவே நாம் நாம் அறிந்து வைத்திருக்கின்ற சூரா அலம் தர கைஃப, சின்ன சூரா தான், சிறிய சூரா தான், எல்லாருக்கும் எல்லாரும் எல்லோருக்கும் தெரியும். அந்த அலம் தர கைஃப அதனுடைய ஆரம்பத்திலும் அலிஃப் லாம் மீம் என்பதுதான் வருகிறது. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொல்லி காட்டினார்கள்? உதாரணமாக அலிஃப் லாம் மீம் என்பதனை அலம் தர கைஃப அதனை சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஏன் அலிஃப் லாம் மீம் என்பதனை சொல்லி காட்டினார்கள்? அலிஃப் லாம் மீம் என்பதற்கு அதனுடைய பொருள் யாருக்கும் தெரியாது. முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுடைய விளக்க விரிவுரையாளர்கள் அதற்கு அர்த்தம் கொடுத்தாலும் கூட சரியான விளக்க அர்த்தம் கொடுக்க மாட்டார். அதாவது அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், ஒரு அலிஃப் என்பது அல்லாஹ், லாம் என்பது ஜிப்ரீல், மீம் என்பது முஹம்மத் என்பதாக ஒரு தோராயமாகத்தான் அவர்கள் அர்த்தம் கொடுத்திருக்கின்றார்கள். இதுதான் சரியான அர்த்தம் என்பதாக அவர்கள் சொல்லியது கிடையாது. எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்துவிட்டு இதற்குண்டான உண்மையான விளக்கம் அல்லாஹு அலமு, அல்லாஹுதான் இதனை நன்கு அறிவான் என்பதனை அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் எல்லா முஃபஸ்ஸிரீன்களும். எனவே அலிஃப் லாம் மீம் என்பதற்கு அதற்கு அர்த்தம் இருக்கிறதா? இருக்கிறது. அந்த அர்த்தம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அது மனிதர்களுக்கு யாருக்கும் தெரியாது, அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் அந்த அர்த்தம் தெரியும். எனவே மனிதர்களுக்கு தெரியாத அந்த அர்த்தம். எனவேதான் அந்த உதாரணத்தை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், அர்த்தம் தெரிந்து ஓதினாலும், குர்ஆனை அர்த்தம் தெரிந்து ஓதினாலும் அர்த்தம் தெரியாமல் ஓதினாலும் இரண்டிற்கும் ஒரே நன்மை இருக்கிறது என்று என்பதனை சொல்லும் உதம் சொல்லும் விதமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அலிஃப் லாம் மீம் என்பதனை உதாரணமாக சொல்லி காட்டினார்கள் என்பதனை முஹத்திஸீன்களுடைய ஹதீஸினுடைய விளக்க விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டி தருவார்கள். எனவே குர்ஆனை நாம் ஓதுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதனை அதிகமாக நாம் ஓத வேண்டும். சகோதரர்களே, குர்ஆனை நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்தில் கியாமத் நாளில், மறுமை நாளில் குர்ஆன் மரணம் செய்த நபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து சொல்வான். குர்ஆன் ஓதினார்களே அவர்களுக்காக வேண்டி இந்த சூறாக்கள், சூரத்துல் முல்க், அது நரக நெருப்பை விட்டும் தடுக்கும், கபூருடைய வேதனையிலிருந்தும் அது அவர்களை தடுக்கும், தடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. குர்ஆனை ஓதியவர்களுக்கு அதனாலே கபரிலும் கியாமத்தில் நரக நெருப்பிலும் வந்து பரிந்துரை செய்யும், ஷஃபாத்து செய்யும். யா அல்லாஹ், இவர் என்னை உலகத்தில் இவர் என்னை ஓதினார், எனவே இவருக்கு நரகத்தை கொடுக்கார். உலகத்தில் இவர் என்னை ஓதினார், இவரை கபரில் நீ அதாபு செய்யாதே என்பதாக சூரத்துல் முல்க் அல்லாஹ்விடத்தில் மன்றாடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி தருகின்றார்கள். அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எனவே இப்படி ஒவ்வொரு சூறாக்களும் சிறப்பு இருக்கின்றது. குர்ஆனில் அனைத்தும் சிறப்பு இருக்கின்றது. குர்ஆன் நாளை மறுமையில் ஹாஃபிஸாருக்கு குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபில்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வார், நீங்கள் குர்ஆனுடைய ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள், ஓதிக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஓதுகின்றீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் இந்த சொர்க்கத்தில் நீங்கள் உயர்ந்து செல்வீர்கள். உங்களுடைய அந்தஸ்துகள் உயரும், உங்களுடைய நன்மைகள் இங்கு உயரும் என்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த ஹாஃபில்கள் அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். மரணமிட்ட அந்த ஆயத்துகளை அவர்கள் ஓதி ஓதி அவர்கள் அவர்களுடைய அந்தஸ்தை சொர்க்கத்தில் அவர்கள் செல்ல வேண்டிய அந்தஸ்தை அவர்கள் படிப்படியாக அவர்கள் செல்வார்கள். எனவே நாம் குர்ஆனை சிறிது சூறாக்களை இந்த ரமலானுடைய மாதங்களில் அதை அதனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறிது நேரங்களை குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் சிறிய சிறிய சூறாக்களை நமக்கு தெரியும். அதுபோக இன்னும் சில சிறிய சிறிய சூறாக்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி மனனம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு அதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி நாம் முயற்சித்தோம் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். எந்த அளவிற்கு நாம் ஓதுகிறோமோ அந்த அளவிற்கு நாளை நம்முடைய அந்தஸ்துகள் சொர்க்கத்தில் உயர் நாம் உயர்ந்து செல்வோம். எனவே அதற்காக வேண்டி இந்த மாதங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறிது நேரம் குர்ஆனை ஓதி சிறிது நேரத்தில் மரண மரணமிடக்கூடிய ஒரு சூறாவை இன்றைக்கு இந்த இந்த ஒரு வாரம் இன்றைய தினத்தில் அல்லது ரெண்டு நாளில் அல்லது இந்த ஒரு வாரத்தில் இந்த சூறாவை நான் மரணம் செய்து கொள்கிறேன். அப்படி சில சூறாக்களை சிறிய சிறிய சூறாக்களை நீங்கள் மரணமிட்டுக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எவர்களுடைய எந்த உள்ளத்தில் குர்ஆன் இல்லையோ, குர்ஆனுடைய சூறாக்கள் எந்த உள்ளத்தில் இல்லையோ அந்த உள்ளம் பாழடைந்த உள்ளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட உள்ளமாக நம்மளுடைய உள்ளம் ஆகிவிடக்கூடாது. குர்ஆனை நாம் மரணம் செய்ய குர்ஆனுடைய சிறிய சிறிய சூறாக்கள், குர்ஆனுடைய எந்த ஒரு பகுதியும் இல்லாவிட்டால் நம்மளுடைய உள்ளம் மரணித்த மரணித்த உள்ளமாக அது மாறிவிடும். பாழடைந்த உள்ளம் என்றால் அது மரணித்த உள்ளமாக அது மாறிவிடும். குர்ஆனுடைய எந்த பகுதியும் இல்லாவிட்டால் அந்த உள்ளம் பாழடைந்த ஒரு உள்ளம், மரணித்த உள்ளம். அந்த உள்ளத்திற்கு, அந்த இதயத்திற்கு என்னதான் உதய உபதேசம் செய்தாலும் கூட அதில் பலிக்காது, அதில் போய் சேராது. இதயம் கல் நெஞ்சக்காரர் என்று சொல்வார்கள் அல்லவா? கல் நெஞ்சக்காரர் என்று சொன்னால் நபியினுடைய மொழியின் அடிப்படையில் யாரை சொல்வதென்றால், எவர்களுடைய உள்ளத்தில் குர்ஆனுடைய எந்த ஒரு பகுதியும் இல்லையோ அவர்கள்தான் கல் நெஞ்சக்காரர்கள். எனவேதான் அவர்கள்தான் அவர்களுடைய உள்ளம் பாழடைந்து விட்டது, அதில் எந்த ஒரு உபதேசங்களும் அங்கு எட்டாது. எனவே சிறிய குர்ஆனுடைய சில பகுதிகளில் சிறிய சிறிய சூறாக்களை நீங்கள் மரணமிட்டுக் கொள்ளுங்கள். இதற்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்கி இந்த மாதங்களில் இன்னும் அந்த குர்ஆனில் சொல்லக்கூடிய கருத்துக்களை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டிய முயற்சியுங்கள். இது போன்ற ஜும்ஆவுடைய பயான்களில் குர்ஆனுடைய கருத்துக்களை சொல்லப்படும். இன்னும் மற்ற பயானுடைய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இன்னும் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை விளங்குவதற்காக வேண்டி நீங்கள் முயற்சியுங்கள். குர்ஆன் எத்தனையோ நபர்களுக்கு ஹிதாயத்து கொடுத்திருக்கின்றது, நேர்வழியை காட்டியிருக்கின்றது காட்டியிருக்கிறது காட்டியிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை எந்த அளவிற்கு கடுமையாக எதிர்த்தார்கள் என்றால், ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையே நான் கொன்றுவிடப் போகிறேன் என்பதாக அவர்கள் வாளை தூக்கிச் சென்றார்கள். முஹம்மது அவர்களை நான் கொன்றுவிடப் போகிறேன் என்பதாக செல்லக்கூடிய வழியில் நுஐம் என்ற சஹாபி அவர்களை சந்திக்கின்றார்கள். அந்த தோழரை சந்தித்து அந்த தோழர் கேட்கின்றார், நுஐம் எங்கே செல்கின்றீர்கள் என்பதாக. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் முஹம்மது அவர்களை நான் கொல்லப் போகிறேன், நான் கொல்லப் போகிறேன் என்பதாக அவர் வாளோடு அவர் ஏந்திவிட்டு அவர் செல்கின்றார். அப்பொழுது அந்த நுஐம் என்ற அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், முதலில் முஹம்மது அவர்களை கொண்டு விட்டீர்கள் என்றால் ஹாஷிம் குலத்தார்கள் எல்லாம் கோத்திரத்தார்கள் எல்லாம் உங்களை சும்மா விட மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கோத்திரம் குறைஷி ஹாஷிம் கோத்திரம். எனவே அவர்கள் பெரும் கோத்திரமாக பெரும் குலத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள் என்பதாக எச்சரித்தார்கள். ஏனென்றால் அவர்களும் சஹாபி ஆகிவிட்டார் அல்லவா, அவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பெரிய ஒரு பாசம், அன்பு, நேசம் இருக்கும் அல்லவா. அந்த நேசத்தை வெளிப்படுத்தும் விதமாக உமர் அவரை தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் வீரர், தடுக்க முடியாது. இருந்தாலும் அவருக்கு ஒரு உபதேசம் செய்கிறார். அதாவது இதனை விட்டு தடுக்கும் விதமாக அவர் ஒரு நாசூக்காக சொல்கிறார், வேணாம் முகம்மது நீங்க கொல்லாதீங்க, கொல்ல போகாதீங்க, கொண்டீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் உங்களை சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு எச்சரிக்கை விதமாக, எச்சரிக்கை விடுக்கும் விதமாக, தடுக்கும் விதமாக அவர்கள் சொல்கின்றார்கள். இதனை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புரிந்து கொண்டார்கள், என்ன நீங்களுமா இஸ்லா நீங்களும் முஹம்மது அவர்களுடைய மார்க்கத்தை தழுவிவிட்டீர்களோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை அதற்கு முன்பு. அப்பொழுது நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கட்டும், உங்களுடைய வீட்டில் பாருங்கள், உங்களுடைய வீட்டிலும் இஸ்லாம் எத்திவிட்டது, சென்றடைந்து விட்டது. இது உண்மையான மார்க்கம். ஒரு உண்மையான மார்க்கம் இருந்தால், சத்திய மார்க்கம் இருந்தால், தெரிந்தால் நீங்கள் அதனை சத்தி, இதுதான் சத்திய மார்க்கம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் அதனை நீங்கள் எதிர்ப்பீர்களா என்று கேட்டார்கள்.
ஓ, நீங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்பதாக சொல்லி சொல்ல வருகிறீர்கள், புரிந்து கொண்டேன், என்னுடைய வீட்டிலும் வந்துவிட்டது என்று சொல்கின்றீர்களே சென்று அவர்கள் நேராக அந்த ஒரு கோபத்தில் நம்மளுடைய வீட்டிலும் நம்மளுடைய சகோதரிகளும் ஏற்று விட்டார்களா, இந்த இஸ்லாம் இந்த இஸ்லாம் எனும் மதத்தை மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்ற அந்த ஒரு கோபத்தோடு உமர் அவர்கள் செல்கின்றார்கள். நேராக தங்களுடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். சகோதரி அப்பொழுதுதான் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி அவர்களுக்கும் அவர்களுடைய கணவர் அவர்களுக்கும் இருவர்களுக்கும் ஹத்தாப் ஹப்பாப் ரலியல்லாஹு ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அந்த இரு இரு இருவர்களுக்கும் குர்ஆனை ஓதி கற்றுக் கொடுக்கின்றார்கள். வெளியிருந்து வருகின்றார்கள். ஒரு சப்தம் கேட்கிறது. குர்ஆனுடைய சப்தம் என்ன என்ன என்பதனை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஏதோ ஒரு சப்தம் கேட்கிறது என்பதாக வீட்டிற்கு செல்கின்றார்கள், நுழைகின்றார்கள். நுழையும் பொழுது உமர் உமர் அவர் வருகின்றார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த குர்ஆனை இந்த வேதம் தெரிந்தால் நிச்சயமாக அவர் நம்மளை ஏதாவது செய்து விடுவார் என்பதாக அதனை மறைத்து விடுகின்றார்கள். குர்ஆனுடைய அதனை அந்த வேதத்தை அந்த சூறாக்களை எல்லாம் மறைத்து விடுகின்றார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து கேட்கின்றார்கள், என்ன ஓதினீர்கள், என்ன சொன்னீர்கள்? இல்லை, ஒன்றும் இல்லை. அதனை எனக்கும் காண்பியுங்கள் என்பதாக கேட்டார்கள். சிறகு பிறகு அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டது அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டது. தாஹா எனும் சூறாவை ஓதி காண்பிக்கப்பட்ட பிறகு அவர்களும் இப்படி ஒரு வசனத்தை, இப்படி ஒரு வார்த்தையை நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் கேட்டதில்லை என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் நேராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள், தழுவிக் கொள்கின்றார்கள். எனவே குர்ஆனை அவர்கள் புரிந்து கொண்டதின் காரணத்தினால் அவர்கள் ஹிதாயத்து பெற்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு எதிர் எதிராக இருந்தார்கள், ஆனால் குர்ஆனுடைய வசனம், குர்ஆனுடைய உபதேசம் அவர்களை மாற்றிவிட்டது. நாமளும் குர்ஆனை ஓதுகிறோம், நம்மளுடைய உள்ளத்திலும் ஏதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கின்றதா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. குர்ஆனுடைய விளக்கங்களை நாம் கேட்கின்றோம், குர்ஆனுடைய விளக்கங்களையும் அதனுடைய தஃசீர்களையும் நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் அதனுடைய மாற்றங்கள் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகின்றதா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, விளங்குவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். குர்ஆனுடைய வாழ் குர்ஆன் என்ன சொல்கின்றது அதே போல நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் போய் கேட்டார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்பதாக கேட்கப்பட்ட பொழுது ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதியது கிடையாதா என்பதாக கேட்டார்கள். ஓதியிருக்கிறோம்.
ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது என்பதாக பெருமானார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றும் விதமாக நாமும் அதே போல நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் குர்ஆனாகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் என்ன சொல்கின்றது அதன்படி நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். ஹதீஸ் சுன்னா என்ன சொல்கின்றது அதன்படி நாம் வாழ முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் வெறுமனே நாம் குர்ஆனை ஓதுவதை காட்டிலும் குர்ஆனை ஓதி அது என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறது அதனை நாம் புரிந்து கொண்டு நாம் அமல் செய்தால் இன்னும் அது சிறப்புக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் பல இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஆயத்துக்களை நீங்கள் சிந்தித்து உணர வேண்டாமா என்பதாக அல்லாஹ் தஆலா பல இடங்களில் கேட்கின்றான். எனவே குர்ஆனை ஓதுவது மட்டுமில்லாமல் ஓதுவதோடு நாம் அதனுடைய கருத்துக்களையும் விளக்கங்களையும் நாம் புரிந்து நடக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் குர்ஆனை அனுதினமும் ஓதி வரக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்கி குர்ஆனுடைய அர்த்தங்களையும் அதனுடைய கருத்துக்களை விளக்கங்களை நாம் விளங்கி அதனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.